தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சங்கடங்களை தீர்க்கும் மும்மூர்த்திகளில் முதன்மையானவரான சிவபெருமானுக்கு எண்ணிலடங்காத ஆலயங்கள் இருக்கிறது. அப்படி சிவபெருமானின் புகழ் பாடும் புண்ணிய தலங்களுள் சென்னை ஆதம்பாக்கத்தில் அமைந்திருக்கும் ஆவுடை நாயகி உடனுறை நந்தீஸ்வரர் திருக்கோவிலும் ஒன்று. இன்றைய காணொலியில் அந்த ஆலயத்தின் சிறப்புகள், ஸ்தல வரலாறு ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பன்னெடுங்காலத்திற்கு முன்பு இந்த பரங்கி மலையில் சிவனாரின் எண்ணற்ற பக்தர்களும் அடியார்களும் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அப்பொழுது சிவபக்தரான பிரிங்கி முனிவர் சிவபெருமானை காண இந்த மலை உச்சியில் கடும் தவம் புரிந்திருக்கிறார். பிரிங்கி முனிவரின் தவத்தை மெச்சிய ஈசன் நந்தி ரூபத்தில் திருக்காட்சி அளித்து மோட்சம் நல்கியிருக்கிறார். இந்த திருக்கதையை அங்கு வாழ்ந்து வந்த மக்கள் கூற அந்த பகுதியை ஆண்டு வந்த மன்னன் ஆதனி என்ற சோழ மன்னன் கேட்டு மெய் சிலிர்த்து சிவபெருமானுக்கு இந்த பகுதியிலேயே ஒரு கோவிலை எழுப்பியிருக்கிறான் என்று கூறுகிறது இந்த ஆலயத்தில் இருக்கும் கல்வெட்டு. ஆதனி என்ற அந்த மன்னனின் பெயரை தாங்கிய இந்த பகுதி ஆதனி பாக்கம் என்று அழைக்கப்பட்டு அது பின்னர் திரிந்து ஆதம்பாக்கம் என்று தற்பொழுது அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயம் சுமார் எட்நூறு ஆண்டுகளுக்கு முந்தையது என்று இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் உறுதிப்படுத்துகிறது. இங்கு அருளோச்சும் மூலவரின் திருப்பெயர் அருள்மிகு நந்தீஸ்வரர், அன்னையின் திருப்பெயர் அருள்மிகு ஆவுடை நாயகி. கோவிலின் வரலாற்றை சொல்லும் கல்வெட்டுக்கள் இன்றும் கோவிலின் பிரகாரங்களிலே கம்பீரமாக மிளிர்கிறது. இந்த ஆலயத்தில் அருள் புரியும் மூலவர் ஸ்ரீ நந்தீஸ்வரர் நான்கு அடி உயரத்தில் பிரம்மாண்ட லிங்க வடிவில் கிழக்கு நோக்கி அருள் புரிய, அன்னையோ ஆவுடை நாயகி தென் திசை நோக்கிய வண்ணம் தன் கருணை கடாட்சத்தை பக்தர்களுக்கு நல்குகிறாள். அம்பாள் ஆவுடையாகவும் இறைவன் நந்தியாகவும் பெயர் கொண்டு விளங்கும் ஒரே திருத்தலம் இந்த தலம்தான். இங்கு மும்மூர்த்தியரான சிவன், விஷ்ணு, பிரம்மன் ஆகிய மூவருக்குமே தனித்தனி சன்னதிகள் இருப்பதும் சிறப்பு. மிகவும் பழம்பெருமையுடைய இந்த திருக்கோவிலின் உள்ளே நுழைந்தவுடன் எதிரிலேயே கொடிமரமும் பலிபீடமும் இருக்க, அவற்றையெல்லாம் கடந்து உள்ளே நுழைந்தால் நந்தியம்பெருமான், சித்தி விநாயகர், சுந்தர விநாயகர், நர்த்தன விநாயகர், பாலமுருகன், தட்சிணாமூர்த்தி, பைரவர், சூரியன், நாக தேவதைகள், ராகு மற்றும் கேது, காளஹஸ்தீஸ்வரர், மகாவிஷ்ணு, வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணியன், பிரம்மா, துர்க்கை, சண்டிகேஸ்வரர், நவகிரகங்கள் ஆகிய பரிவார தெய்வங்களுக்கெல்லாம் தனித்தனியாக சன்னதிகள் அமைந்திருக்கிறது. பிரகாரத்தின் தூண்களிலே மீன் சிற்பம், கண்ணப்ப நாயனார், காமதேனு, மாருதி, நரசிம்மர் என்று பல சிற்பங்கள் இருப்பது தலத்தின் பழைமையை பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது.
இங்கு பிரதோஷம், சிவராத்திரி மற்றும் எல்லா சோமவாரமும் ருத்ர தரிசனம், அர்ச்சனை, மகா தீபாராதனை என்று சிறப்பாக விழா எடுக்கப்படுகிறது. பிரதோஷத்தின் பொழுது இங்கு ஏதோ ஒரு பசு ஒன்று இந்த ஆலயத்திற்கு வந்து வலம் வருவது அற்புதமான நிகழ்ச்சி. அந்த பசுவுக்கு உரிமையாளர் யார் என்பதை இதுவரை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. மேலும் உற்சவ மூர்த்திகள் திருவிழா, வேத பாராயண முற்றோதுதல், உபன்யாசங்கள் ஆகியவை சிவபெருமானுக்குரிய உற்சவ நாட்களில் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. இதை பார்ப்பது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஆலயத்திற்கு கிழக்கு, தெற்கு என்று இருபுறமும் வாசல்கள் இருப்பதை காணலாம். இந்த ஆலயத்தின் மூலவர் மிகவும் வரப்பிரசாதி. குறிப்பாக ஐந்து பிரதோஷ தினங்கள் இந்த தலத்திற்கு வந்திருந்து மூலவருக்கும் நந்திக்கும் ரோஜாப்பூ மாலைகளையெல்லாம் சமர்ப்பித்து வழிபட்டால் எப்பேற்பட்ட திருமண தடையும் நீங்கி கூடிய விரைவிலேயே திருமணம் நடைபெறுகிறது என்று கூறுகிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். இந்த கோவிலின் தலவிருட்சமாக வில்வ மரத்தில் பெண்கள் குழந்தை வரம் வேண்டி தொட்டில் கட்டி பிரார்த்தித்துக் கொள்கிறார்கள். அப்படி பிரார்த்தித்துக் கொள்பவர்களுக்கு கூடிய விரைவிலேயே குழந்தை பாக்கியமும் கிடைக்கிறது. சகல செல்வங்களையும் திருமண தடை நீக்கும் வரத்தையும் தரும் ஆதம்பாக்கம் ஸ்ரீ ஆவுடை நாயகி உடனுறை ஸ்ரீ நந்தீஸ்வரரை நேரில் சென்று தரிசித்து எல்லா ஐஸ்வர்யங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். சென்னை தாம்பரத்திலிருந்து பரங்கிமலை செல்வதற்கு ரயில் மற்றும் பேருந்து வசதிகள் உண்டு. பரங்கிமலை ரயில் நிலையத்தின் அருகிலேயே அமைந்திருக்கிறது ஆதம்பாக்கம் நந்தீஸ்வரர் திருக்கோவில். விழா காலங்கள் தவிர அனைத்து தினங்களிலும் காலை ஆறு முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலும், மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் ஆலயத்தின் நடை திறக்கப்பட்டிருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.